இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, தாயாம் திருஅவையோடு இணைந்து இன்று நாம் புனித கல்கத்தா நகர் அன்னை தெரசாவின் வாழ்வியல் விழுமியங்களை சிந்திக்க நாம் என்று அழைக்கப்படுகின்றோம். துறவும் தொண்டும் மட்டுமே இந்த அன்னை பூமியின் அரிய தேசிய லட்சியங்கள் என்கிறார் விவேகானந்தர். துறவு என்பது எல்லோருக்கும் எளிதில் சாத்தியமில்லை. துறவு என்பது வாழ்வை துறப்பது அன்று, செய்யும் செயலின் பலனை துறப்பது. வேள்வி என்பது நெய்யூற்றி நெருப்பு வளர்ப்பது அல்ல, சமூக நலன் என்னும் அக்னியில் சுயநல ஆசைகளை சுட்டெரிப்பது. இந்த புரிதலோடு பொது வாழ்வில் இன்றைய இளைஞர்கள் ஈடுபட வேண்டும். ஆனால் இன்றைய நவீன உலகின் தாக்கமும் இளைஞர்களின் வாழ்வில் சிந்தனையில் துறவு வாழ்வினை ஏற்றுக்கொள்வதற்கான எந்தவிதமான உருவாக்கத்தையும் ஏற்படுத்தாமல் வருவது மிகுந்த கவலைக்குரியதே. இன்னொரு புறம், நாம் இருவர் நமக்கிருவர், நாம் ஒருவர் நமக்கு ஏன் இன்னொருவர் என்ற தவறான கொள்கைகளால் இன்று மனித பிறப்பு விகிதம் குறைந்து வருவது வேதனைக்குரியதே. இந்நிலையில் ஆண்டவர் இயேசுவின் மதிப்பீடுகளை வாழ்வாக்கி துறவு வாழ்வால் மானிட உள்ளங்களை இறைவனை நோக்கி வழிநடத்தும் சீடத்துவ வாழ்வினை ஏற்றுக்கொள்ள இன்று இளைஞர்கள் முன்வராமல் போவது எதிர்கால கிறிஸ்தவ பணி வாழ்வினையும் கேள்விக்குட்படுத்துகிறது. இந்த நிலையில் இயேசுவின் சீடத்துவ வாழ்வினை ஏற்றுக்கொள்ள கொடுக்கப்பட்ட அழைப்பினை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவை தங்களின் வாழ்வாதாரமாக கொள்ள எல்லாவற்றையும் இழந்த சீடர்களின் மனநிலையை இன்று இளைஞர்கள் உள்ளத்தில் உருவாக்கும் பொறுப்பினை நாம் கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். இதைத்தான் புனித கல்கத்தா நகர் அன்னை தெரசாவின் வாழ்விலும் பார்க்கின்றோம். இறை ஆட்சியை மண்ணில் நிலைநாட்ட இறைமகனாகிய இயேசு தன்னையே விதையாக்கினார். அவர் விதைத்த விதை விருட்சமாக வளர்ந்து வருகின்றது. பரந்த அன்பும் சமத்துவமும் சகோதரத்துவம் நிறைந்த இறை ஆட்சியை தம் அர்ப்பண வாழ்வின் வழியாக நிகழ்வாக்கியவர் புனித அன்னை தெரசா. ஒடுக்கப்பட்டோரிலும் ஒடுக்கப்பட்டோருக்கு முழு உள்ளத்தோடு கைமாறு கருதாத சேவை என்ற தனது நான்காவது சிறப்பு வார்த்தைப்பாட்டினை வாழ்வாக்கிய இவர் நம் அனைவரின் மனதிலும் இறையாட்சியின் தாயாக காட்சியளிக்கின்றார். அவர் தனது வாழ்வின் வழியாக விட்டு சென்ற இறையாட்சியின் விழுமியங்கள் நம்மை எல்லாம் இறையாட்சியின் விழுதுகளாக உருமாற அழைக்கின்றன என்பதை உணர்வோம். இறைவனின் இரக்கப்பணியை மண்ணில் தொடர்ந்து ஆற்றுவோம். இறைவன் என்றும் நம்மோடு. ஆமேன்.